வணக்கம். Plastic துகள்களால் ஏற்படும் ஆபத்துக்கள். யானை முதல் டால்பின்கள் வரை பிளாஸ்டிக் கழிவுகளை தின்று உயிரை இழக்கும் நிலை தொடர்வதால் விரைவில் பல உயிரினங்கள் பூமியிலிருந்து அழியும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெட்ரோலிய பொருட்களிலிருந்து பிளாஸ்டிக் தயாரிக்கப்படுகிறது. ஹோட்டல்களில் குழம்பு கட்டும் பாலித்தீன் பைகள் முதல் ராட்சச குடிநீர் குழாய்கள் வரை எங்கும் பயன்படும் பிளாஸ்டிக்கில் இருக்கும் நானோ பிளாஸ்டிக் துகள்கள் மெதுவாக உயிரினங்களின் உடலில் எளிதாக நுழைகின்றது. கடல்வாழ் விலங்குகளில் பிளாஸ்டிக் பாதிப்பை கண்டறிய டால்பின்களில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் மனிதர்கள் அணியும் செயற்கை இழை ஆடைகளிலிருந்து உதிர்ந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இழைகள் டால்பின்களின் நுரையீரலில் படிந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது டால்பின்களின் நுரையீரலை பாதித்து ரத்தத்தை நஞ்சாக மாற்றி ஹார்மோன் உற்பத்தியை குறைத்து டால்பின் மீன்களின் விரைவில் கொன்றுவிடுகிறது. ஆடு, மாடு உள்பட பல்வேறு வகையான விலங்குகள் பிளாஸ்டிக் பைகளை உண்கின்றன. டால்பின்களுக்கு நேர்ந்தது போல பிளாஸ்டிக் இந்த உயிரினங்களின் செல்களில் கடுமையான மாற்றத்தை ஏற்படுத்துவதுடன் முக்கிய உறுப்புகளை சேதப்படுத்துகிறது. தற்போது விலங்குகளை ஆய்வு செய்ததில் விலங்குகளின் ரத்தத்தில் பிளாஸ்டிக் துகள்கள் கலந்து மூளை, விந்தணு, கல்லீரல், சிறுநீரகம் உள்பட பல்வேறு பகுதிகளில் பாலித்தீன் காணப்படுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இது விலங்குகளுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் இழக்கச் செய்து மனிதர்களின் உடலுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கின்றது. பிளாஸ்டிக்குகளை தவிர்ப்போம். நன்றி.